Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட பொது தமிழில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வினாக்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தைந்து வினா தாள்களுடைய இரண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் லெவன் வரைக்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்ட் டுவெல். இதுலேயுமே வந்து ஒரு நூறு வினாக்கள் ரெஃபர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஆயிரத்தி நூறு வினாக்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவோட நம்ம ஆயிரத்தி இரநூறு வினாக்கள் ரெஃபர் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பாதி வினாக்கள் மேலே நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வீடியோலையும் வந்து ஒரு நூறு வினாக்கள் வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் நேமிநாதம். நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? வள்ளலார் பாரதியாரை போற்றினார். வள்ளலார் பாரதியாரை போற்றினார். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா வினைத்தொகை. வெரீஇ என்பது டேஸ் அளபெடை. வெரீஇ என்பது டேஸ் அளபெடை. சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை. அடுத்த வினா, ஐந்தாவது வினா. தமிழரின் விருந்தோம்பல் பணியின் பண்பின் அடிப்படை தனித்த உண்ணாமை. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. இதற்கான வினா, தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? தமிழரின் விருந்தோம்பல் அன்பு பண்பின் அடிப்படை யாது? அடுத்த வினா, மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தவர் நால்வர் யார்? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே. ஐயோ முள் குத்தி விட்டதே. உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர். அடுத்த வினா, கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். அடுத்த வினா, இன்மையின் இன்னாத தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையின் இன்னாத தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக.
இன்மையின் இன்மையே. அடிமோனைனா முதல்ல மோனைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மோனைனா சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இப்போ இதில் அடிமோனைனா முதல் சீரில் பாருங்கள் இன் இன்மையின் ஈ, அதுக்கடுத்து பாருங்கள் இன்மையே. இதுலேயே வந்து சீர்மோனைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்மையின் எண்ணாத வந்திருக்கணும். இன்மையின் எண்ணாத பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது. அடிமோனை என்பதனால இன்மையின் இன்மையே, முதல் வரியில் இருக்கிற இன்மையின் ரெண்டாவது வரியில் இருக்கிற இன்மையே வருது தான் கரெக்டு. அடுத்து சமமக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாது? இயைபு வந்து பார்த்திங்கன்னா உணர்வதற்கும் எண்ணமெல்லாம், உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். இதில் கடைசி வர்றது தான் வந்து இயைபுன்னு சொல்லுவாங்க. ஒன்றென்பதனருக்கு ஒன்றென்ப உணர்வதற்கும் இருக்கு இல்லைங்களா, அதுதான் உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். கடைசி வர ஃபஸ்ட் லைன் செகண்ட் லைனில் கடைசியில் வர சொற்கள் தான் இயைபு. அடுத்து தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது, பொருத்தமான பொருள் யாது? தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது, பொருத்தமான பொருள் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. பன்னிரெண்டாவது வினா. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது. இது வந்து தெளிவான சீரான பேச்சு. தெளிவான சீரான பேச்சு. பொருந்தாத சொல்லை தேர்க. விலகு விளக்கு. பொருந்தா சொல் வந்து விளக்கு. ஓவோதல், படா, கொடுப்பதுவும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரளபடையில் வரும். அதாவது இன்னிசை படை, சொல்லிசை படை அதிலெல்லாம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா விளக்கு என்பது அந்த அளபடையில் வராது. மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். பதினைந்தாவது வினா. விழுந்தானை தூக்கிவிட்டோன் இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையாளனையும் பெயர். விழுந்தானை தூக்கிவிட்டோன் இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையாளனையும் பெயர். பதினாறாவது வினா. வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வளர்த்தார். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வளர்த்தார். இதில் வளர்த்தல் என்பது தொழிற்பெயரில் வரும். வளர்ந்து வினை வினையெச்சம். அடுத்து வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. பரப்பு மின் இச்சொல்லின் வினையடி பரப்பு. பரப்பு மின் இச்சொல்லின் வினையடி பரப்பு. தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். இருபதாவது வினா. விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயர். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் விடியல் என்பது காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். இறைவன இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். இருபத்தி ரெண்டு. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர்.
தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். இருபத்தி ஐந்தாவது வினா. நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம். அடுத்த வினா. சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையை பாடிய புலவர். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா. இது பொறுப்பதில்லை எரிதழல் கொண்டு வா. கதிரை வை கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா. கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் வீமன். வீமன். சரியான இணையை தேர்க. நவ்வி மான். நவ்வி மான். வாயில் இலக்கியம் என்றழைக்கப்படும் நூல். வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் தூது. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் தூது. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? தொகுப்பு முதலாயிரம். தொகுப்பு முதலாயிரம். அருண்மொழி தேவர் என்று இயற்பெயருடையவர் சேக்கிழார். அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயருடையவர் சேக்கிழார். ஊனமில் ஊக்கமும் ஒளிரக் காய்ந்தநல் தீன் எனஞ் செல்வமே பழுத்த சேணகர். இதில் தீன் என்பதின் பொருள் யாது? ஊனமில் ஊக்கமும் ஒளிரக் காய்ந்தநல் தீன் எனஞ் செல்வமே பழுத்த சேணகர். இதில் தீன் என்பதின் பொருள் மார்க்கம். தீன் என்பதின் சொல் மார்க்கம். அடுத்த வினா. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவலாய் காண்டம் என்று மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவலாய் காண்டம் என்று மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணம். கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறான்? கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறான்னா மாதவி. மாதவி. அடுத்த வினா. உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையலும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையலும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறதுனா அறம். அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடைனா விலை. நொடைனா விலை.
பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம். பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களில் பண்ணோடு பாடப்பட்டுள்ள நூல் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. கம்பராமாயணத்தின் குகபடலம் இப்படியும் அழைக்கப்படும். கம்பராமாயணத்தின் குகபடலம் இப்படியும் அழைக்கப்படும்னா கங்கை படலம். கங்கை படலம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். பாரதியார். அடுத்த வினா, கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தர காண்டம். சுந்தர காண்டம். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. அடுத்த வினா, திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். பெரியாரை பேணி தமரா கொளல். இதில் தமர் என்பதன் பொருள் துணை. பெரியாரை பேணி தமரா கொளல். இதில் தமர் என்பதன் பொருள் துணை. அடுத்த வினா, கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது. கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். பெரியாரை துணை கொளல். கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்த வினா, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைகளுக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைகளுக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள். மூலிகை நோய் அறிந்து பொருத்துக. மூலிகை நோய் அறிந்து பொருத்துக. ஆவாரம் சர்க்கரை நோய். ஆவாரம் சர்க்கரை நோய். வாழைப்பூ வயிற்றுப்புண். ஆவாரம் ஆவாரம் சர்க்கரை நோய். வாழைப்பூ வயிற்றுப்புண். வல்லாரை நினைவாற்றல். முடக்கத்தான் இலை மூட்டுவலி. ஆவாரம் சர்க்கரை நோய். வாழைப்பூ வயிற்றுப்புண். வல்லாரை நினைவாற்றல். முடக்கத்தான் இலை மூட்டுவலி.
அடுத்த வினா, பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நி நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர். பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான். அடுத்து முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம். முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம். அரேபியர் வணிகம் செய்த இடம். பொறுத்துக. தே தோவாளை. தோவாளைனா பூச்சந்தை. தோவாளைனா பூச்சந்தை. அயலூர் ஆட்டுச்சந்தை. தோவாளை பூச்சந்தை, அயலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. தோவாளை பூச்சந்தை, அயலூர் ஆட்டு சந்தை, ஈரோடு ஜவுளி சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் வாழ்ந்த காலம். மூவலூர் ராமாமிர்தம்மாள் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. மூவலூர் ராமாமிர்தம்மாள் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்த வினா, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். அடுத்த வினா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி மயிலாப்பூர். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என துறைமுகம் சுட்டப்படும் பகுதி மயிலாப்பூர். மயிலாப்பூர். அடுத்த வினா, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் எனும் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சட்டமேதை அம்பேத்கர். சட்டமேதை அம்பேத்கர். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத். அறுபத்தைந்தாவது வினா, Veeramamunivar Italy. Veeramamunivar Italy. G E Pope England. Veeramamunivar Italy. G E Pope England. Caldwell Ireland. Ziegenbalg German. Veeramamunivar Italy. G E Pope England. Caldwell Ireland. Ziegenbalg German. அடுத்த வினா, கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார்.
நூறாசிரியம், கொய்யாக்கனி, பள்ளிப்பறவைகள் இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் தான். அடுத்த வினா, முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாஸ் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். இது வந்து உவேசா. முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியரிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். இது உவேசா. மேற்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. அறுபத்தி எட்டாவது வினா, தே போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். தே போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். தோப்பா மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இரண்டும் சரி. இரண்டும் சரி. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர். திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி இருக்குது. வட்டார மொழி இருக்குது. கிளைமொழி கன்னடம், தெலுங்கு. எழுத்து மொழி நாளேடுகள். பேச்சு மொழி உணர் பேச்சு மொ வட்டார மொழி வந்து இருக்குது. கிளை மொழி வந்து கன்னடம், தெலுங்கு. எழுத்து மொழி வந்து நாளேடுகள். பேச்சு மொழி வந்து உணர்ச்சி மொழி. அடுத்து தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல். மேடை காட்சி திரைகளையும் பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். குளத்தங்கரை அரசமரம். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழன் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். அடுத்த வினா, பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல். பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம். அடுத்த வினா, கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடு. கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடு. ரெண்டு மற்றும் மூணு. ரெண்டு மற்றும் மூணு. கலை ஞாயிறு நா. முத்துசாமி நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். கலை ஞாயிறு நா. முத்துசாமி நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். நா. முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். நா. முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடைமால அடையாளமாக்கியவர். ரெண்டு மூணு மட்டும் சரி. அடுத்த வினா, இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம். இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம். அடுத்த வினா, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கில்லை ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்தவர் கந்தர்வன். கந்தர்வன். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. அடுத்து, நதி வெள்ளம் காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். அடுத்த வினா, எது உம்மை தொகை? அண்ணன் தம்பி. எது உம்மை தொகை? அண்ணன் தம்பி. அதாவது அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வந்தால் அது எண்ணும்மை. அண்ணன் தம்பி உம் மறைந்திருக்கு, இது உம்மை தொகை. அடுத்த வினா, செல்வி செய்தாள். செல்வி செய்தாள் என்பது என்பதன் பிறவினை. செல்வி செய்வித்தாள். செல்வி செய்வ செய்தாள் என்பது தன்வினை. செல்வி செய்வித்தாள் என்பது பிறவினை. பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் இயற்றினான். செய்யுள் இயற்றினான். அடுத்து சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். இதில் சரியானது வந்து பார்த்திங்கன்னா எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க, மொட்டையாக கேட்டிருக்காங்க. சரியான ஒன்றை இனம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பேச்சு வழ பேச்சு வழக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. எழுத்து வழக்கில் கொடுத்துருக்கிறது பி மட்டும்தான். அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். சிகப்பு ஷர்ட் இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு. அடுத்து பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர். பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் நேரு அவர்கள். நேரு அவர்கள். எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளென்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு. உள்ளென்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு. இன்சொல் என்பதன் எதிர் சொல்லை எழுது. இன்சொல் என்பதன் எதிர்சொல் வன்சொல். இன்சொல் என்பதன் எதிர்சொல் வன்சொல்.
நண்பற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும். இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் நன்மை. நண்பற்றார் ஆகி நயமில செய்வோருக்கும். இதில் நயம் இல என்பதற்கும் பொருத்தமான எதிர்ச்சொல் நன்மை. அடுத்த வினா, அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை விளையாட்டை பத்து பேர் இணைந்து விளையாடுவர். அம்மானை விளையாட்டை பத்து பேர் இணைந்து விளையாடுவர். தொண்ணூறாவது வினா, கீழுள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். கீழுள்ள சொல்லை கீழுள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். எளிமை. கீழுள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். எளிமை. ப்ரொபோசல் என்ற அலுவலக கலை சொல்லுக்குரியது தமிழாக்கம் கூறுக. ப்ரொபோசல் என்ற அலுவலக கலை சொல்லுக்குரிய தமிழாக்கம் கூறுக. கருத்துரு. கருத்துரு. அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு எது? அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு எது? புதை சாக்கடை. புதை சாக்கடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. யானை கரினா யானை, கரினா காய்கறி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரினா யானை, கரினா காய்கறி. பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. கூலம்னா தானியம், கோலம்னா அழகு, குழவினா குழந்தை, கூரைனா புடவை. இதெல்லாம் வந்து கரெக்டான மீனிங் கொடுத்துருக்காங்க. கூலம்னா தானியம்னு கொடுத்துருக்காங்க. சின்னலா வந்தால் அது கரெக்டாக இருந்திருக்கும். கூலம் சின்னலா வந்தால் தானியத்தை குறிக்கும். இங்கே பெரியலா கொடுத்துருக்காங்க. தே என்பதன் பொருள் கடவுள். தே என்பதன் பொருள் கடவுள். தொண்ணூற்றி ஆறாவது வினா, பூமி என்னும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி கு. பூமி என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழி பொருள் தருவது கு. தொண்ணூற்றி ஏழாவது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சர் சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள். அடுத்த வினா, முறையான சொற்றொடரினை கண்டறிக. முறையான சொற்றொடரினை கண்டறிக. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். விழிகளை நே இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது எண்ணியவர் ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை உரை நிகழ்த்தியவர் தனிநாயகம். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் தனி நாகம். தனி நாயகம்னு வரணும், தனி நாயகம் வரணும், தனி நாகம் கொடுத்துருக்காங்க, தனி நாயகம். அடுத்து சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. அகரவரிசையை பொறுத்த வரைக்கும் உயிரெழுத்துக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், மெய்யெழுத்துக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அ ஆ இ ஈ ஓ உ அந்த வரிசை வரணும். மெய்யெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் கா ங ச அந்த வரிசை வரணும். இப்போ கா வரிசைன்னு எடுத்துட்டோன்னா கா கா கி கி கு கு கே கே அது போல் நம்ம வரிசை கொடுக்கணும். இப்போது முதல்ல உயிரெழுத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து கொடுத்துருக்காங்க. ஊ தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் ஏ தான் செகண்ட் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு உழவு, அதுக்கப்புறம் ஏர். அப்போ மாமா வரிசையில் மா தான் ஃபஸ்ட்டு வரணும், மா வந்து செகண்ட் தான் வரும். மண் மாடு. அப்போ கரெக்டான சொல் வந்து உழவர், ஏர், மண், மாடு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. இது வரைக்கும் நாம ஆயிரத்தி இரநூறு வினாக்கள் வந்து ரெஃபர் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு பதிமூணு கொஷின் பேப்பர் பார்த்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வினாக்கள் வந்து நம்ம பார்த்துடலாம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக இருக்கிற கொஷின் பேப்பரும் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.